இப்போ இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி ராமநாதன் அர்ஜுனா அவர்களை சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அர்ஜுனாவோட கதைச்சு தான் நாங்கள் எங்களோட பாராளுமன்றம் சரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பண்ணாலும் சரி, அவனூடாகத்தான் நாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போறதுக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா என்ற ஒரு ஆள் இருந்த நாடித்தான் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை உலக நாடுகளுக்கும் தெரியுது, எவ்வளவு பிரச்சனை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு செம்மணி புதகுழி என்றாலும் சரிதான், அடுத்தது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரிதான், அடுத்தது நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான். இன்றைக்கு அர்ஜுனா அவரால் வாய் திறக்க வழிகிட்டுத்தான் இன்றைக்கு கன பிரச்சனைகள் வெளியில வருது. அதிகாரிமார்கள் பயப்படுறார்கள். ஏனென்று சொன்னால் கேள்விக்கு மேல கேள்வி, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்லாமல் அரசாங்க அதிபர்கள் என்றாலும் சரி, அமைச்சர் என்றாலும் சரி, யார் என்றாலும் சரி கண்ணை முழிக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு இவ்வளவு காலம் அந்த கேள்வியில் யாருமே கேட்கல. அது பாராளுமன்றம் நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான், அல்லது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரி, எந்த இடம் என்றாலும் சரிதான், எந்த அரசியல்வாதியும் கேட்கல. இன்றைக்கு அதுக்கு அர்ஜுனா என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க வழிகிட்டு கேள்வியால் கேட்க வழிகிட்டா அப்புறம் இன்றைக்கு எல்லாரும் சில சில நடவடிக்கைகளை கொஞ்சம் இப்ப 100க்கு 100 செய்யாட்டியும் 100க்கு ஒரு 50-60% வீதம் கொஞ்சம் முன்னெடுத்திருக்கிறேன். அப்ப இன்றைக்கு எங்கட கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி ஒரு விவசாயத்துல வந்து பாதிரிய செடி என்று சொல்லியால பாதிப்புன்னு சொல்லி அதை அழிக்கணும், முற்று முழுதும் அழிக்கணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் கடலின் நாசமா போது, கடலில் உள்ள வளம் அழிக்கப்படுது. அடுத்த இந்த போத்தில் சொப்பிங் பேக்கு, வண்டே கப்பு, அந்த கப்பு இந்த கப்புன்னு சொல்லி கடலில் போய் கடல் நாசமாக போய்கொண்டிருக்கு. அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப கடல் எப்படி நாசமா போனாலும் சரிதான், கடற்தொழிலாளி எப்படி அழிஞ்சாலும் சரிதான், அதை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. உண்மையின்படி ஒரு இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோதமான முறையில் எத்தனையோ பேர் வந்து அட்டை பிடிக்கிறாங்க, அட்டத்தொழில் செய்கிறாங்க. ஆனால் அங்கே 300 பேரோ 310 பேருக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஒரு அனுமதி பத்திரத்தில் 3 நாள் போட்டு தொழில் செய்கிறாங்க. அப்ப இதே நீதிவளத்துறையினர் போய் நாகர்கோயிலில் போய் உனக்கு இன்றைக்கு உனக்கு அனுமதி பத்திரம் இல்லை, நீ எப்படி தொழில் செய்கிறா, உன்னை போட்டை ஏற்றி கொண்டு போங்கன்னு சொல்லி அவனுக்கு சொல்லிட்டு இவங்க போறாங்க. ஆனால் அவன் அடுத்த நாள் தொழில் செய்கிறான். அப்ப உண்மையின்படி அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமான தொழிலை செய்கிறார் சொன்னால் அவன் உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று காவல்துறையை கூட்டிக் கொண்டு போகணும், போலீஸை கூட்டிக் கொண்டு போகணும், இல்லாட்டி எஸ்டிஎஃப் கூட்டிக் கொண்டு போகணும். கூட்டிக் கொண்டே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு விடணும். அதை விட்டுட்டு நீங்களா உங்கள்கிட்ட பதிவில்லை, நீங்கள் தொழில் செய்யலாம், நீங்கள் போங்க, இதுதான் எங்களோட நீதியவளத்துறை செய்து கொண்டிருக்கு. ஏன் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நடவடிக்கை எடுக்கிறக்கூடிய அதிகாரம் இருக்கு, ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? அன்றைக்கு ஒருக்கா நாங்கள் சுமந்திரனோட கேட்க சுமந்திரன் சொன்னார், உள்ளூர் இழுவ படகு அந்த பீன்ஸு கப்பி இது உடலுண்டா உடனடியாக கரையில வச்சே நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி, அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தை கொடுக்கலாம்னு சொல்லி. அது யார் செய்கிறது? இதே சுமந்திரன் தான் அதுக்கு கால் வகுத்தவர்.
சட்டத்தை 2017ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு வர்த்தமானி அறிவிக்கப்பட்ட சட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்தப்பட வேண்டாம் என்று சொல்லி இந்த சுமந்திரன் தான் மறைச்சு வச்சவன். பிறகு திருப்பி நாங்கள் சுமந்திரனோட கேட்க சுமந்திரன் என்ன சொல்றான், கரையில நிக்க அரெஸ்ட் பண்ணலாம், உள்ளூர் இழுவ படகு பீன்ஸ் கப்பியல் இதோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி, இழுவ மடிஞ்சு பலகையோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம். அது யார் அரெஸ்ட் பண்றது? அது யார் அரெஸ்ட் பண்றது? ஏன் நடவடிக்கை எடுக்க இல்லை? ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் எல்லாரும் மொத்தப்படி ஒத்த குரல் கொடுக்க வேண்டியாரு? உங்களை நம்பி நம்பி தானே நாங்கள் கெட்டு போனாங்க. அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், இதை புடுங்குறோம், இதை கிழிக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேல ஏன் பாய துறக்கிறீர்கள் இல்லை? கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏன் பாய துறக்கிறீர்கள் இல்லை? உண்மையின்படி இன்றைக்கு கடத்தொழில், இன்றைக்கு உண்மையா கடத்தொழில் இன்றைக்கு தொழிலுக்கு எவ்வளவு 100க்கு 70 விதமான படங்களும் தொழிலுக்கு போயில்லை. ஏன்னா கடல்ல மீன் வளம் இல்லை, முற்றாக அழிக்கப்பட்டாச்சு, வளம் அழிக்கப்பட்டு போச்சு, மீனின பெருக்கம் இல்லை. வளங்கள் இருந்தால் தான் மீனின பெருக்கம் வரும். மீன் வந்து முட்டையிட்டு குஞ்சு பறிச்சு மீன் இனப்பெருக்கம் பெறும். அப்ப கடல்ல உள்ள வளம் முழுக்க அழிச்சால் மீனங்களுக்கு பெருக போதும். இன்றைக்கு எங்கள்த தொழிலாளிகள் 18 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 22 கிலோமீட்டர் கூடவே கொஞ்சம் சூடை பிடிக்கிற போடுறாங்க. அங்கே போனாலும் 40-50 கிலோ சூடை பிடிச்சு கொண்டு வந்தால் என்ன காசுக்கும் அந்த மீன் தெரிகிறாங்களும் கொடுத்தால் சரி, வேற மிச்சமே இல்லை. அப்படியாக கொஞ்சம் கட்டத்தில் எங்களோட கடத்தொழில் போய் கொண்டிருக்கு. அப்ப நாங்கள் கடத்தொழிலுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்த கொண்டு சொன்னால் இவங்க லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சட்டமன்றத்தை நடைமுறைப்படுத்துறாங்க இல்லை. அது கொழும்பில் இருக்க டிஜியா இருக்கலாம், அல்லது இங்கே வடக்கு மாகாணத்தில் இருக்க உதவி பணிப்பாளர்களாக இருக்கலாம், இல்லாத அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இது சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாரும் ஏன் இறுக்கமான முறையில் நடவடிக்கை எடுக்க முடியல? எனக்கு எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் எடுத்து பார்த்தால் அன்றைக்கு ஸ்ரீதரன் நம்பியோட நான் கதைக்கிறேன், இது சம்பந்தமா நீங்கள் கதைக்கணும், குரல் கொடுக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார். அதில் உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அதுக்குரிய கடிதங்களை தர சொல்லி. இதே ஸ்ரீதரன் நம்பிக்கு நாங்கள் கிளிநொச்சியில போய் அன்னராசா உட்பட நாங்கள் ஒரு 15 பேருக்கிட்ட கிளிநொச்சி பூநகரி சமாச தலைவர் மேர் மன்னார்காரன் இப்படி நாங்கள் ஒரு 15 பேருக்கிட்ட முல்லைத்தீவுக்காரன் சேர்ந்து ஒரு 15 பேருக்கிட்ட சகல அறிக்கையும் கொடுத்துறாங்க. சகல அறிக்கையும் கொடுத்து தான் நாங்கள் கதைச்சு போட்டு வந்தாங்க. 1 2 இல்லை, எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட சகல அறிக்கையும் கொடுத்துறாங்க. பிறகு திருப்பி ஸ்ரீதரன் நம்பி என்ன கேட்கிறார், நீங்கள் அறிக்கை இருந்தால் சட்டம் அறிக்கை இருந்தால் தங்களுக்கு அனுப்ப சொல்லி. நான் சரியான்னு சொல்லி போட்டு நான் அவரோட கதைச்சு போட்டு போன வச்சுட்டேன். அப்ப யோசிச்சு பாருங்க, கடற்தொழிலாளிகள் பிரச்சனை எங்க நிற்குதுன்னு சொல்லி. கடற்தொழில் அமைச்சர் இன்றைக்கு 2 கிழமையில இறுக்கமான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு போனவர், நாங்கள் கடிதங்கள் எழுதித்தான் வச்சிருக்கிறோம், கொண்டே யாழ் மாவட்ட அரசாங்க அதிகாரிகிட்ட கொடுக்கத்தான் போறோம். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள்? இல்லை அது இப்போ இறுக்கமான நடவடிக்கை 2 கிழமைகள் எடுக்கிறோம்னு சொன்னார். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சும்மா கூட்டங்கள்ல வந்து சப்பு கட்டி போட்டு நாங்கள் கதைக்க வழி கிடங்களை கதைக்க விடாமல் சடைஞ்சு அதை செய்யணும் இதை செய்யணும், நாங்கள் இந்த செய்யறோம் அந்த செய்யறோம் என்று புடுங்கி போட்டு போனவர். இன்றைக்கு புடுங்கி போட்டு போய் மற்றவனை பற்றி நீ கதை சொல்லிருக்கிற, மற்றவனை பற்றி நீ ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற நீ இன்றைக்கு நீ தான் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஆள். ஒரு ஆளுங்கட்சி ஒரு அரசாங்கத்தில் கடத்தொழில் அமைச்சராக இருந்து கொண்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஆளே அவன் கதை உவன் கதை வேறக்கிறதுக்கு இவன் எப்படி போட்டாலும் உனக்கு என்ன, நீ உண்ட பிரச்சனையை பாரு. வடக்கு மாகாணத்தில் கடத்தொழிலாளர் இப்படி கத்தி கொண்டிருக்க சொன்னா கடத்தொழிலாளர் பிரச்சனையை பாரு. அதை விட்டுட்டு அவன் அப்படி இவன் அப்படி என்ன ராயக ரீதியில் அவன் இது செய்யணும், ஊழல் அவன் செய்யலை இவன் செய்யலை, அதெல்லாம் உனக்கு என்னதுக்கு? அது தமிழ் மக்கள் பார்த்துக் கொள்ளட்டும். தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை, தமிழ் மக்கள் இந்த அரசியல்வாதி செய்யலைன்னா தமிழ் மக்கள் பார்த்துக் கொள்ளட்டுக்கு. நீர் வந்தது கடத்தொழில் அமைச்சர், வடமாகாணத்துக்குரிய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற கடத்தொழில் அமைச்சர் அது உரிய நடவடிக்கை எடு, சட்டவிரோத தொழிலை நிறுத்து, மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய வழியை பார். அதை விட்டுட்டு சப்பு கட்டுற கதையெல்லாம் கதைக்காமல் மற்றவனை கதைக்க விடாமல் உடனடியாக நடவடிக்கை விட ஒன்றும் கொடுக்கல, நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கும் லைட் தான் கட்டுறாங்க கடல்ல. அப்ப இன்றைக்கு 22 கிலோமீட்டர் தூரம் போய் மீன் பிடிக்கிறேன்னு சொன்னா 22 கிலோமீட்டர் போறோம்னு சொன்னா 40 லிட்டர் என்ன முடியுது? இன்றைக்கு எண்ணெய் விலை ஏற்றிருக்கிறீர்கள், மண்ணெண்ணெய்க்கு விலை ஏற்றிருக்கிறீர்கள். நாங்கள் அன்றாடம் உழைச்சி சாப்பிட்றதுக்கே கஷ்டமா இருக்க கடத்தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு மண்ணெண்ணெயை விலையேற்றிருக்கிறீர்கள். அப்ப என்ன போக போக இன்றைக்கு விலையேற்றி கொண்டு போய்க்கல, நாங்கள் எங்க போறது? அப்ப எல்லா வழியாலேயும் நீங்கள் கடத்தொழிலாளியை தான் சாகடிக்கிறீர்கள். ஒரு மாற்று திட்டமும் இல்லை. ஆனால் வேலைக்கு வந்து கூட்டம் வழியை வந்து நாங்கள் அதை செய்வோம், நாங்கள் இதை செய்வோம், இதை புடுங்குவோம், இதை நடுவோம் என்று சொல்லி வீராப்பு கதையில கதைக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்த எவ்வளவு காலம் என்னத்தை செய்தீர்கள்? இதை ஒன்றாவது உங்களால் நிரூபிக்க முடியுமா? ஒன்றை நிரூபிக்க முடியல. நீங்கள் எப்படி என்றாலும் என்னத்தையும் செய்து கொண்டு போங்க. எங்களுக்கு எங்கட கடல் வளம் பாதுகாக்கப்பட வேணும். கடல் வளம் பாதுகாக்கப்பட்டு எங்களுக்கு கடற்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேணும். எங்களுக்கு உண்மையின்படி 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டம் கடற்தொழில் சட்டத்தில் உள்ள 16 தொழிலை உடனடியாக நடைமுறைப்படுத்தி எங்களது வாழ்வாதாரத்தை நீங்கள் இப்படி நடைமுறைப்படுத்துவீர்களா இருந்தால் நாங்கள் 2 வருஷத்தில் உங்களுக்கு அந்நிய செலவாளிக்கு நாங்கள் உழைச்சி தருவோம். இதே முதல் நாங்கள்லாம் கடற்தொழிலாளி எவ்வளோ அந்நிய செலவாளி உங்களுக்கு உழைச்சி தந்துறாங்க. இன்றைக்கு வந்து மயிலட்டி துறமாக இருக்கலாம் அல்லது வல்லடி துறையாக இருக்கலாம். இன்றைக்கு எவ்வளோ நாங்கள் உழைச்சி தந்துறாங்க. இப்போ இன்றைக்கு எங்கே போய் நிற்கிறோம் நாங்கள்? இன்றைக்கு பூஜ்ஜியத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு செம்மணி எடுத்து பாருங்க, குழந்தையில இருந்து எவ்வளவு பேரை புதைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு அன்றைக்கு அர்ச்சுனா ஆண்ட ஒரு ஆள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு செம்மணியில அந்த ஐநா சபை இந்த அதிகாரி வந்து அதை பார்வையிட்டு இருக்க மாட்டேன். அன்றைக்கு ஒரு அர்ச்சுனா என்ற ஆள் இருந்தனால்தான் அந்த அதிகாரி அங்கே வந்தவர். அப்ப இன்றைக்கு செம்மணி வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனா எங்கட மக்கள் என்ன செய்கிறார்கள்? எங்களுக்கு என்ன, அவன் போராடுறான், இவன் செத்தான், எங்களுக்கு என்ன? இதுதான் எங்கள்கிட்ட போக்கு போய் கொண்டிருக்கு. இப்ப இன்றைக்கு உண்மையின்படி இதுல ஊடகவியாளர் மயூரன் என்றவர் கேள்வி கேட்டார், அண்டராசா கேட்டது உண்மையின்படி என்னன்னு சொன்னார், எங்களது சங்கங்கள் எல்லாம் பிரிச்சாளப்பட்டது. யாரால பிரிச்சாளப்பட்டா கூட்டுறவு திணைக்களத்தால. இன்றைக்கு வடமாகாண கூட்டுறவு திணைக்களத்தால் எங்களது சங்கம் எல்லாத்தையும், சங்கங்கள், சமாசங்கள், சம்மேளனம் எல்லாத்தையும் பிரிச்சாளப்பட்டது. ஒரு அரசியல் கட்சிக்கு துணை போய் நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மேளனத்தை தூக்கி எறிந்து போட்டு ஒரு அரசியல் கட்சிக்கு நியமனம் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு 2.5 வருஷம் முடிஞ்சுது. 2.5 வருஷம் முடிஞ்சும் ஒரு ஜனநாயக அடிப்படையில் ஒரு சம்மேளனத்தையோ அல்லது ஒரு சமாசத்தை உருவாக்க முடியாத கூட்டுறவு திணைக்களம்.
நீங்கள் குறிப்பிடுகிற இந்த கடத்தொழில் அமைச்சர் ஒரு அடிப்படை மாற்றத்துக்காக முயற்சி செய்து வருவதாக. ஆனால் கடந்த அமைச்சர் இருந்தபோது மீனவ சமுதாயத்துக்கு ஏற்பட்ட அந்த பிளவு நிலை மேலும் வலுப்படுத்தப்பட்டதை இந்த அமைச்சருடைய காலத்தில் பார்க்கணும். குறிப்பாக தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளுக்காக மீனவ சமுதாயத்தை பயன்படுத்துகின்ற ஒரு நிலை அவதானிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே மீனவ சமுதாயத்தை தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக அவர்கள் பிளவுபடுத்தி அவர்கள் தங்களுக்காக போராடுவதை விட அமைச்சருக்கு அரசாங்கத்துக்கு சார்பாக செயல்படுவதனூடாக ஏதாவது பெற்றுவிடலாம் என்கின்ற நிலையை நோக்கி அதை நகர்த்தி வருகின்றார்கள். இது ஒரு ஆரோக்கியமானது.
இல்லை, இது ஆரோக்கியமான செயல்பாடாக நான் பார்க்கவில்லை. என்னென்று கேட்டால் கடந்த காலத்திலே கடற்றொழில் சமூகம் அந்த பிரிவினைகளையும் அல்லது முறையற்ற தொழில்களினாலும் நடந்த பிரச்சினைக்காக பாராளுமன்ற தேர்தலிலே எப்படி வாக்களித்தார்கள், அந்த வாக்களிப்பின் பின்பு தமிழ் கடற்றொழிலாளர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது அல்லது எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதை சிந்திக்க தொடங்கி இருக்கின்றார்கள் கடற்றொழில் சமூகம். ஏனென்று கேட்டால் அந்த வாக்களிப்பின் போது பெரும்பான்மையான கடற்றொழில் சமூகம் எங்களுக்கு தீர்வு வேணும் என்று நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் அந்த வாக்களிப்பில் இருந்து இனி எதிர்காலத்தில் நாங்கள் சுயமாக எங்களோட முடிவை யாரையும் நம்பி வாக்களிப்பதை விட எங்களுடைய ஒற்றுமையை திரட்டி ஒன்றுபடுத்தி எங்களுடைய பிரச்சனையை வலியுறுத்துவதுதான் சால சிறந்தது என்பது எங்களுடைய எதிர்கால சிந்தனையாக இருக்கின்றது. ஏனென்றால் அரசியலின் ஊடாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் மீனவர் பிரச்சனையிலே முழு மனதோடு கரிசனையோடு செயல்படவில்லை என்பது, அது தமிழ் கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த நிலை நோக்கி நகரவில்லை. அதிலும் குறிப்பாக இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக தடைக்காலம் ஆரம்பித்ததுக்கு பிற்பாடு பல கருத்துக்களை அரசாங்கம் வெளியிட்டு வருகின்றது. ஆனால் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனம் காத்து வருகிறார்கள். குறிப்பாக கடற்றொழில் அமைச்சர் கூறுகிறார், தொப்புள் கொடி உறவு என்பது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இல்லை என்று. ஆனால் எங்களை பொறுத்தவரை ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கு, பிரச்சனைக்காக வேண்டி உறவு இல்லை என்று கூற முடியாது. அப்ப இது தொடர்பாக அல்லது இந்த மீனவ சமூகம் தமிழ்நாட்டோடு இந்தியாவோடு வடகிழக்கு எப்படி ஒன்றித்து வாழ வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறபடியால் அது தொடர்பாக அவர்கள் கரிசனை காட்டவில்லை என்பதும் எங்களுக்கு கவலை அளிக்கிற ஒரு விடயமாக தான் இருக்கிறது.